இன்றைய இறைவசனம் சங்கீதம் 121ஆம் அதிகாரம் 1-2 வசனம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடமிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். பிரியமானவர்களே, நாம் பலமுறை வாழ்க்கையில் தடைகளை சந்திக்கிறோம். சில சமயங்களில் எங்கே இருந்து உதவி வரும் என்று தெரியாமல் குழப்பமடைகிறோம். சங்கீதம் 121ஆம் அதிகாரம் 1-2 வசனம் சொல்கிறது, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடமிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். கர்த்தரின் உதவி என்பது எவ்வளவு வல்லமையுள்ளதாக இருக்கிறது என்று தெரியுமா? இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து விடுதலை பெற்ற பிறகு அவர்கள் சிவப்பு கடலை கடக்கும்போது பின்னால் பார்வோன் படைகள் வந்தது. அப்போது மக்கள் பயந்தார்கள். மோசே, கர்த்தர் உங்களுக்காக போராடுவார், நீங்கள் அமைதியாக இருங்கள் என்று சொன்னார். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் கர்த்தர் கடலை இரண்டாக பிளந்து அவர்களை பாதுகாத்தார். வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருக்கலாம். நீங்கள் பதற்றத்தில் இருக்கலாம், பலவீனமாக உணரலாம், எதிர்காலம் பற்றிய அச்சம் இருக்கலாம். இப்பொழுது கர்த்தர் உங்கள் உதவியாக இருப்பார். நம்புங்கள், அவர் உங்களை விட்டு ஒருபோதும் விலக மாட்டார். வாழ்க்கை பாரமாக இருக்கும்போது இதை நினைவில் கொள்ளுங்கள். அவர் நீங்கள் காண முடியாத போர்களை போராடுகிறார். அவர் அனைத்தையும் உங்கள் நன்மைக்காக செயல்படுத்துகிறார். அவர் ஒருபோதும் உங்களை விட்டு விலக மாட்டார், கைவிட மாட்டார். நம்பிக்கையோடு சொல்லுங்க, எனக்கு உதவி கர்த்தரிடமிருந்து வரும். மறுபடியும் சொல்லுங்க, எனக்கு உதவி கர்த்தரிடமிருந்து வரும். உங்களுக்கு உதவி கர்த்தர்கிட்டேருந்து வரும்னு நம்புறீங்களா? நம்பிக்கை வந்துடுச்சா? கண்டிப்பாக அவர் உதவுவார். ஆமேன்னு கமெண்ட்ல போடுங்க. நீங்கள் ஒருபோதும் தனியாக இல்லை. கர்த்தரிடமிருந்து உதவி வரும். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார். வாருங்கள் பிரியமானவர்களே, நாம் நம்பிக்கையோடு ஜெபிப்போம்.
ஜெபம். பரலோக பிதாவே, நான் என் கண்களை உம்மை நோக்கி உயர்த்துகிறேன். எனக்கு உதவி எங்கிருந்து வரும் என்று தெரியாமல் குழப்பத்தில் இருக்கும்பொழுது உம்மிடமிருந்து உதவி வரும் என்பதை நான் நம்புகிறேன். மோசேக்கு நீர் சிவப்பு கடலில் வழி செய்தது போல என் வாழ்க்கையின் கடினமான நிலைகளிலும் நீர் எனக்கு வழி செய்யும். நான் பலவீனமாக இருக்கும்போது நீர் எனக்கு வலிமையாக இருங்கள். நான் குழப்பத்தில் இருக்கும்போது நீர் என் வழிகாட்டியாக இருங்கள். என் எதிரிகளின் அச்சுறுத்தல்களிலிருந்து என்னை பாதுகாத்து சாத்தானின் திட்டங்களை நீர் முறியடியும். கர்த்தரே, நான் காண முடியாத இடங்களில் கூட நீர் வேலை செய்கிறீர் என்று நான் நம்புகிறேன். நீர் ஒருபோதும் என்னை விட்டு விலக மாட்டீர் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன் மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
இன்று பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முக்கிய நாட்களை கொண்டாடுபவர்களை கடவுள் ஆசிர்வதிப்பாராக. தேர்வு எழுதும் நபர்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நபர்கள், நிதி மற்றும் பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. உங்கள் விசுவாசத்தின் அடையாளமாக ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள்.